வணக்கம் மக்களே, வெறும் 1,55,000 பட்ஜெட்டுக்கு ஒரு 18 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ நான் உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த வண்டியில் ஸ்மோக்குங்கிறதே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டியோட என்ஜின் உங்களுக்கு அந்த அளவு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியோட விலை வெறும் 1,55,000 தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் நேரில் வாங்க, ஓட்டி பாருங்க, வண்டியை முன்ன பண்ணி பேசி பண்ணிக்கலாம் ரேட்டு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2008 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. 2030 வரைக்கும் எஃப்சி லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக உங்களுக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த வண்டியில் ரொம்ப பிடிச்சது ரெண்டு விஷயம் தாங்க. ஒன்று இந்த கீ, ஒன்று இந்த என்ஜினு. என்ஜின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹூண்டாய் i10 எரா வேரியண்ட்டுங்க. ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க, குளு குளுன்னு இருக்கு. அந்த வண்டி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,04,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏன்னா அது எரா டைப் அப்படின்னால பேசஞ்சருக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவருக்கும் ரெண்டு இது வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட் கவர் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. உள்ள நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு 90% இருக்கும். ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,55,000 ரூபாய்க்கு பயங்கர ஒர்த்தான வண்டி. நீங்கள் வண்டியை வந்து ஓட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வண்டியை கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. ஏன்னா வண்டியோட என்ஜின் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த ஹூண்டாய் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த என்ஜின் இருக்கு. ஸோ இத்தனை வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. இந்த என்ஜினை பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில தான் இருக்குது. ஸோ இந்த நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே கீழே நம்பர் வந்துட்டே இருக்கும். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. குவாலிட்டியான வண்டி 1,55,000 தான், சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த விலைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. பயங்கர ஒர்த்தான வண்டி. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். 1,55,000 ரூபாய்க்கு இந்த அளவு ஒர்த்தான வண்டியே கிடைக்காதுங்க. ஸோ நான் உங்களுக்கு வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஸ்மோக்கெல்லாம் வருதான்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கோல்டன் கலர், நிறைய பேர்த்துக்கு பிடிச்ச கலருங்க அது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பெட்ரோல் வண்டி. ஸோ வண்டியில் சுத்தமாக நாய்ஸே இல்லைங்க. வேறு level pickup, off road on road எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே டயர்ஸ் பார்க்கலாம். ஃப்ரண்டில் 90% இருக்கும். ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். இன்டீரியர் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா எரா டைப்பு 2008 மாடல். பேப்பர்ஸ் எல்லாம் அடுத்த 5 வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ 2 பவர் விண்டோ வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சீட் கவர்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான சீட் கவர். இந்த கோயம்புத்தூர் கோயா சீட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டான ஒரு குவாலிட்டியான சீட் கவர் இது. ஸோ ஏசி பக்கா working condition, 5 speed manual gear box வந்துடும். ஸோ ரெண்டே ரெண்டு உங்களுக்கு பவர் விண்டோ வரும். ஏசி பக்கா கூலிங்க, குளு குளு குளுன்னு இருக்குது.
ஸோ 1,55,000 தான். ஒரு பைக் வாங்குற விலையில நீங்கள் காரே வாங்கலாம். ஸோ பேக்கில் டயர் பார்த்தீங்கன்னா அதுவுமே 90% இருக்கும். பெட்ரோல் வண்டி. ஸோ இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியருக்கு என்ன கேட்டிங்கன்னா ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாங்க. அந்தளவு ஒரு சூப்பரான இன்டீரியர். ஸோ i10 அப்படிங்கிற போது ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா i10ல் இந்த ஹெட்ரெஸ்ட்டே வராதுங்க. இந்த இது வந்து சீட் கவர்லாம் ஃபுல்லாகவே மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 5 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். இதுக்குன்னு பெரிய இடமே தேவையில்லைங்க. ஒரு வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதும், நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். லேடிஸுங்க ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி. மைலேஜும் உங்களுக்கு 18 கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். ஹூண்டாய் i10ங்க. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு தாறுமாறான வண்டிங்க. ஸோ வண்டியோட ரிமோட் கீ காட்டுறேன் பாருங்க. ஸோ எந்த மாதிரி இருக்குது பாருங்க. ரிமோட் கீ சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் மாற்றிருக்காங்க. ஸோ டயர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஒர்த்தான வண்டி. இந்த பட்ஜெட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. 1,55,000 பட்ஜெட்டுக்கு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினா கிடைக்காது. நீங்கள் வண்டியை வந்து ஓட்டி மட்டும் பாருங்கள், அதுக்கப்புறம் எதுவுமே வேணாம். ஓட்டி பார்த்தீங்கனாலே இந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுவீங்க. ஸோ வாங்க உங்களை வண்டியை ஸ்டார்ட் பண்ணி என்ஜின் ரன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. So 2 power window. So power window பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ வாருங்க, பேனட் ஓப்பன் பண்ணி நான் இது பண்ணி காமிக்கிறேன். ஸோ என்ஜினோட நாய்ஸ் பாருங்கள். என்ஜின் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு புது என்ஜின் மாதிரியே இருக்குங்க. என்ஜினோட செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா என்ஜின் மாதிரியே இருக்குது. சார் ரைஸ் பண்ணுங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா புதுசு. ஓப்பன் பண்ணுங்க. ஸோ என்ஜின் பாருங்க, அது ஆயில் உங்களுக்கு அடிக்கவே இல்லை. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா 100% குவாலிட்டியோட இருக்குது. பின்னாடி உங்களுக்கு ஸ்மோக்கு வரதான்னு காட்டுறேன் பாருங்க. ஸோ பின்னாடி பாருங்க, உங்களுக்கு ஸ்மோக்கே கிடையாது, ஜீரோ ஸ்மோக்கு. என்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% குவாலிட்டியாக இருக்கும்.